ரொம்ப சின்ன புத்தகம் தான் இது, இந்த கவிதை நூல். அவர் எடுத்துக்கிட்ட கவிதைக்கான கருப்பொருட்கள் தான் என்னை ரொம்ப வியக்க வச்சுது. நான் நூலை முழுக்க வாசித்தேன் சார், எல்லாமே வாசித்தேன். நான் சில கவிதைகளை உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன். இன்னைக்கு ஒரு சௌகரியம் நமக்கு என்ன வந்திருக்குன்னா, ஆ இதையெல்லாம் மேடையில் பேசலாமா அப்படின்ற இடத்துல நம்ம நகர்ந்துட்டோம். எதை மேடையில் பேசினாலும் அதை நம்ம கௌரவமாக பேச முடியுதான்றது தான் கேள்வி. இந்த கவிதையை வாசிக்கிற பாருங்க, செந்துளியின் சிறுதுளின்னு முதல் கவிதை. அப்பாவின் ஒரு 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 இளம் வயதுடைய ஒரு பையனுக்கு இந்த உணர்வு தோன்றுகிறதுன்றது தான் இதுல ஆகச்சிறந்த விஷயம். அப்பாவின் பழைய லுங்கிகளை சதுர சதுரமாக வெட்டி குளியலறை ஏரவானத்தில் பத்திரப்படுத்தியிருப்பாள் அம்மா. பால்யத்தில் நான் அவற்றை கேள்விகளால் துளைத்து பார்த்து விட்டேன். உனக்கு அது தேவையில்லாததென்ற ஒரு பதிலில் கடந்துவிடும் அம்மாவுக்கு ஐந்து நாட்கள் விடுமுறை கணக்கில்லை. சோர்ந்து படுத்து ஒரு நாளும் பார்த்ததில்லை. துணிகளில் படாமல் போன செந்துளியின் சிறுதுளிதான் நான் என பின்னாளில் அறிந்து கொண்ட பொழுது அம்மாவின் உடல் வனதேவதையின் உடல் என பச்சையம் பூத்திருந்ததுன்னு எழுதுறாரு. அதுல எழுதுறாரு, அந்த ஐந்து நாட்களின் அவஸ்தைகளிலெல்லாம் மனைவியின் புலம்பல்களை மடியேந்தி கொள்கையிலும், மகளுக்கு தூய்மை பஞ்சு வாங்க கடைகளில் நிற்கும் கடங்களிலும் அம்மாவின் லுங்கிச் சதுரங்களின் கரைகள் கண்களுக்கு புலனாகும். அவற்றை எப்போது துவைத்தாள், எங்கு உலர்த்தினாள் என்பது நான் அறிந்திடாத ரகசியம். மனைவிக்கு, மகளுக்கு, தோழிகளுக்கு அந்த நாட்களின் தேவைகளின் பொருட்டு மருந்து கடைக்கு போக தேநீர் கலந்து கொடுக்க சிறு சிறு உதவிகள் செய்ய என்னை பணித்தவை அந்த லுங்கி சதுரங்கள் தான் அப்படின்றது இருக்கு இல்லையா? ஆகப்பெரிய மனிதத்தை சமூகத்தில் விதைக்கக்கூடியது. இந்த கவிதையினுடைய நிறைவு எங்கன்னாக்க, அம்மாவும் ஒரு லுங்கி சதுரம் தான். அப்பாவுடைய, என்னுடைய, இன்ன பிற ஆண்களுடைய கரைகளை மனதின் எரவானத்தில் யாரும் பாராமல் ஒளித்து வைத்தே இருக்கிறாள்னு முடிச்சார். அப்புறம் அம் இன்னொரு கவிதை வாசிக்கிறேன். இன்மையின் சன்னதம் அப்படின்னு ஒரு கவிதை. தினமும் கடந்து போகும் சாலை சந்திப்பில் பூக்கள் விற்றபடி இருக்கும் ஒருத்தியை இன்று காணவில்லை. ஒரு நாளும் பூ வாங்கியதில்லை அவளிடம். அருகில் வரும்போது தலையை இடவலமாக ஆட்டி விடுவேன். அவள் இல்லாத அந்த சிக்னல் அவள் இல்லாத அந்த சிக்னல் பச்சை என்னை வெறுமையாக அனுப்புகிறது இன்று. வெள்ளையுடை காவலர் என்னை பார்த்து இடவலமாக தலையாட்டுகிறார். முன்னும் பின்னும் சீரும் வாகனங்கள் இடவலமாக தங்கள் புட்டத்தை ஆட்டுகின்றன. இந்த சாலைக்கும் பைத்தியம் பிடித்து விட்டது போல இடவலமாக நெளிகிறது. நாளை அவள் வந்துவிட வேண்டும், யாருக்காகவாவது ஒரு முழம் பூ வாங்கிவிட்டால் போதும் என்று இருக்கிறது.
இது எல்லாருக்குமான அனுபவம் இல்லை. பல நாள் வந்து நம்மகிட்ட பூ வாங்குங்க இல்லை பேனா வாங்குங்கன்னு கேட்டவங்கள இப்படி இப்படி நம்ம நகர்த்தி விட்டுருவோம். ஆனால் அடுத்த நாள் அவங்க வராத போது நம்ம ஒருவேளை வாங்கியிருக்கலாமோ, நம்ம வாங்காத அந்த ஒரு பூ தான் அவளுடைய வறுமையோ, நம்ம வாங்காத ஒரு பூ தான் அவளுக்கு கடைசி துளி விஷமா மாறுச்சோ அப்படின்ற அந்த குற்ற உணர்வு இருக்கு இல்லையா, அந்த குற்ற உணர்வை எவ்வளோ அழகாக பதிவு செஞ்சிருக்காரு பாருங்க. யாசகம்னு ஒரு கவிதை. நின்றிருக்கும் பேருந்தில் ஏறி தான் ஊமை என்றும் உதவுகள் என்றும் அச்சடிக்கப்பட்ட துண்டுச்சீட்டை விநியோகித்துக் கொண்டிருந்தாள் சிறுமி. நீட்டிய பிரதிகளை வாங்கியும் வாங்காமலுமான பயணிகளில் யாரோ ஒருவன் கையளவே ஒரு குட்டி பொம்மையை கொடுத்திருந்தான் அவளுக்கு. சில்லறை காசுகளை பேருந்துக்கு கீழிருந்த யாரோ ஒருவனிடம் கொடுத்துவிட்டு பேருந்தையே திரும்பி திரும்பி பார்த்தபடி நடக்கிறாள் பொம்மையும் சிறுமியும். இன்னொரு அற்புதமான கவிதை சொல்ல போறேன். பூக்கள் பூக்கும் காலம்னு ஒரு கவிதை. சாலையை கடக்கும் பள்ளி சிறுமி தவற விடுகின்ற கைப்பொருளை எடுத்து திரும்பும் வரை காத்திருக்கிறது பச்சை சிக்னல். தூரத்தில் ஓடி வருபவளுக்கு காத்திருக்கும் அவகாசத்தில் கண்ணாடியில் முகம் பார்த்து சரி செய்து கொள்கிறார் பேருந்து ஓட்டுநர். இது எவ்வளோ ஒரு அப்சர்வேஷன். ஒருத்தருக்காக வெயிட் பண்ணும்போது அந்த கண்ணாடியில பேருந்து ஓட்டுநர் தன்னுடைய முகத்தை சரி பார்த்துக்குவார், அந்த லைட்டை டில்ட் பண்ணி. கண்களை அழுந்த துடைத்து கொண்டு பரி பிரகாரத்தை விட்டு வெளிவருபவளின் பாதணிகளில் சில பூக்களை உதிர்த்திருக்கிறது கோவில் மரம். மழைத்தூறல்களுக்கிடையில் செய்தித்தாள்களை அவசர கதியில் வீசி எறிந்துவிட்டு செல்லும் சிறுவனை பார்த்து தேநீர் அருந்துவிட்டு போக அழைப்பு விடுக்கிறாள். புதிதாக நகரம் வந்தவள் வாழ்வில் முதல் முதலாக ஒரு அசரீரியை கேட்டவன் தனது சைக்கிள் மணியை மூன்று முறை ஒலிக்கிறான். என்ன கையறு வேலைன்னு ஒரு கவிதை. இரவும் பணி தொடர்வதால் வீட்டுக்கு வர முடியாது என்று அவர் சொன்ன பின் மிச்சமான சாப்பாட்டை புளியூற்றி வைத்து விடுகிறாள், பாலை உரையூற்றி வைத்து விடுகிறாள். எல்லா மிச்சங்களையும் சரி கட்டி விடும் அவள் மிச்சம் இருக்கும் இந்த இரவை எதுவும் செய்ய முடியாமல் பார்த்து கொண்டிருக்கிறாள். இந்த கவிதை இந்த கவிதையோட நான் நிறைவு செய்யணும். ஏன்னா எனக்கு கொடுத்த நேரத்துக்குள்ள நான் முடிக்கணும். அவள் அப்படித்தான். ரொம்ப நாலு வரி தான் இந்த கவிதை. அவள் அப்படித்தான். இந்த அவள் ஒவ்வொரு வீட்லையும் இருக்கா. அவள் அப்படித்தான். கோபம் என்றால் எதையாவது உருட்டுவாள், நிலம் அதிர நடப்பாள். கோபம் என்றால் எதையாவது உருட்டுவாள், நிலம் அதிர நடப்பாள். முந்தைய நாள் முந்தைய நாள் விருப்பப்பட்டு கேட்ட உணவை சமைத்து வைத்துவிட்டு.
இப்படி அற்புதமான கவிதைகள் நிறைந்த இந்த நூல் தான் நின் நெஞ்சில் நேர்பவள். நான் சொன்ன இந்த கவிதைகளையும் கதைகளையும் ஒரு சாம்பிளுக்காக சொன்னேன், ஒரு எப்படி இருக்கு, என்ன மாதிரியான கவிதைகள் இருக்குன்னு. நீங்கள் அவர்களை பாராட்டியதோடு இந்த நூல்களை வாங்கி அவர்களையும் இதை பதிப்பித்த பதிப்பாசிரியர்களையும் பதிப்பகத்தாரையும் அவர்களுக்கான அந்த உற்சாகத்தை நீங்கள் மீண்டும் இதை வாங்குவதன் மூலம் செய்து கொடுக்க வேண்டும் என்பதை கேட்டு இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு நல்கிய கொடிசியாவுக்கும் கோவை புத்தக திருவிழாவுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, மீண்டும் ஒரு முறை ரா பூபாலன் அவர்களுக்கும் நா கோகிலன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தை தெரிவித்து, இன்னும் ஆகப்பெரிய ஆக்கங்களை நீங்கள் செய்ய வேண்டும். மேல மேல எழுத்துப் பணிகளிலும் எழுத்துப் பணியில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்புகள் அதை நோக்கி நீங்கள் இன்னும் உயர செல்ல வேண்டும் என்பதை பிரார்த்தனையாக வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.